ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு ஈஸியாகவும் டேஸ்டாகவும் ஒரு side dish செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த recipe ஐ ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெங்காய மசாலா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெங்காய மசாலா சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இந்த வெங்காய மசாலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பெட்டல்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். நாலாக கட் பண்ணி அதோட மேலே இருக்கிற பெட்டல்ஸ் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ் இல்லாமல் ஒரு அளவுக்கு மீடியம் சைஸாக இருக்கிற பெட்டல்ஸ் மட்டும் எடுத்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி வதக்கும் போது அந்த வெங்காயத்தோட கலர் வந்து அப்படியே மாறும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அந்த வெங்காயத்தோட ரிமைனிங் இருக்கும்ல சின்ன சின்ன, அதெல்லாம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதை வந்து சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரெக்டாக அந்த ரெண்டு வெங்காயத்தோட பெட்டல்ஸ் எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மீதம் இருக்கிறது இங்கே சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்ல கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எப்படியும் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃபுல்லாக குக் பண்ணிக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வதக்குனீங்கன்னா அதோட பச்சை வாசனை எல்லாமே வந்து நல்லா போயிடும். இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ரெண்டு நல்ல பழுத்த தக்காளியை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளி பியூரி சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். மெயினாக இந்த தக்காளியோட பச்சை வாசனை வந்து போயிடணும். அப்படி குக் பண்ணாதான் இந்த வெங்காய மசாலாக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் அதிகமாக வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துறீங்களோ அதே அளவுக்கு கொத்தமல்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்போதான் டேஸ்ட் வந்து கரெக்டான இதில் இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இங்கே வந்து தனி மிளகாய் தூள் கூட கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாய் தூளும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது கலர் நல்லா கொடுக்கும். அதே மாதிரி அந்த காரத்தோட தன்மையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ பேனை கவர் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்படி குக் பண்ணும்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நல்லா சிம்மில் வச்சுருங்க ஃப்ளேமை. வச்சுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிர், அதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நம்ம சேர்த்துறதுக்கு முன்னாடியே நல்ல ஒரு டைம் பீட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆகாமல் இருக்கும். இப்போ தயிர் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மெயினாக தயிர் சேர்த்தும் போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பேனை கவர் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணும்போதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் வந்து இந்த தயிர் சேர்த்துறது வந்து ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், அதே சமயம் அந்த ஒரு க்ரீமியான பதத்துக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து வெங்காயம் நிறையா வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு வெங்காயம் கூட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த கிரேவியோட பதம் வந்து எப்படி வேணுமோ, கொஞ்சம் தொட்டுக்கிற மாதிரி வேணுமா இல்லை கொஞ்சம் ட்ரையாக வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டு பேனை கவர் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து அந்த வெங்காயம் அந்த மசாலா எல்லாமே நல்லா சேர்ந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பரான பதத்தில் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி சேர்த்தும் போது நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கசூரி மேத்தி இந்த வெங்காய மசாலாவுக்கு ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால இதை மறக்காமல் சேர்த்துங்க. சப்போஸ் உங்ககிட்ட கசூரி மேத்தி இல்லை அப்படின்னு சொன்னால் கொத்தமல்லி இலை கொஞ்சமாக தூவிக்கோங்க. பட் கசூரி மேத்தி இருக்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் டபுள் ஆகும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெங்காய மசாலா வந்து ரெடி. இந்த வெங்காய மசாலாவை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.